ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மதிய வணக்கம். காலையில் சாப்பாடு வீடியோ எதுவும் போடலை. ஏன்னா என்னோடய பையன் இன்றைக்கி ஸ்கூல் போகல, லீவ் போட்டிருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னு, சளி ஜுரம், அதனால் லீவில் இருக்கார். சரி, சூடாக சாதம் செஞ்சு கொடுக்கலாம் அவனுக்குன்னு சொல்லிட்டு என்ன சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கேன்னா, சுட சுட சாதம். அவனுக்கு சளி பிடிச்சிருக்கறனால மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டு ரசம் வச்சுருக்கேன், மிளகு ரசம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு கிரேவி மாதிரி வச்சுருக்கேன், தொக்கு. இப்படி செஞ்சால் அவன் கொஞ்சம் சாப்பிடுவான். அதனால் இவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய உணவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் மதிய உணவு என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.